இரவல் தந்தவன் கேட்கின்றார்னா இந்த உடம்பு வந்து ஓசி உடம்பு நாம என்ன நினைக்கிறோம் இல்லையா இல்ல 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 வயசுல தெரிஞ்ச பேரும் ஓனர் ஆளுன்னு ஏன்னா நீங்க சொன்னது எதுவுமே அந்த உடம்பு கேட்காது இரவல் தந்தான் ஓசியில குடுத்தான் இத்தனை வருஷம் குடுக்குறேன் லீஸ் இல்ல டெனன்சி எக்ரிமெண்ட்ல ஒண்ணுமே இல்ல அது எந்த அக்ரிமெண்ட் இல்லாம ஃப்ரீயா குடுக்குறான் சட்டப்படி பாத்தீங்கன்னா எதுவுமே இல்ல என்ன கேட்டா வி ஆர் ஸ்பாட்டிங் ஆன் சம் ஒன்ஸ் லைன் பேசிக்கலி நீங்க தான் அந்த எக்ஸ்பர்ட் ஆச்சா அப்போ உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்ப என்ன ஆகுது இரவல் தந்தவன் கேக்குறான் முடிஞ்சு போச்சு குடு திருப்பியா கிட்ட இரவல் தண்டவன் கேட்கின்றான் அதை இல்லை என்றால் அவன் பிடுவா

இவர் எங்கள் அக்கா என் தங்கச்சி என் மனைவி ஓ ஐம் சோ சாரி அவர் அப்பாவா நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் கடவுள் சொல்ல மாட்டேன் நீ எவ்வளவு எனக்கு என்ன உறவை சொல்லி அழுவதனால் உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா சரி நீ கத்தி அழுகுற ஓன்னு கத்துற கூக்குரல் இட்டு கத்துற கூக்குரலாலே கிடைக்காது கத்தனா திருப்பி கொடுக்க மாட்டானா சரி இதெல்லாம் நமக்கு ஒண்ணு பாட்டு போட்டுக்காரு நமக்கு எல்லாரையும் பார்த்த முடியல கத்தி பார்த்தோம் கூப்பாடு போட்டு பார்த்தோம் ஊர்ல உள்ளவன் பேசி பார்த்தேன் கட்டணம் எல்லாம் முடியல ஒரு கேஸ போட்டு கடவுள் மேல அவருதான் வந்து டிஃபெண்ட் நாம் பிளேன்டிஸ் போட்டு இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னுடைய கணவனோ மனைவியோ இந்த உறவெல்லாம் இருந்தவரை வந்து சொல்லாம கொல்லாம நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆளை கலாப்பிட்டான் அவன் எனக்கு திருப்பி கொடு அதுக்கு இவ்வளோ கம்பன்சேஷன் ஜெனரல் டேமேஜஸ் ஸ்பெசிஃபிக் டேமேஜஸ் போட்டு அடிச்சு ஒரு பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணா இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது ஜெயிக்காது ஏன் அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது அதனால போனால் போகட்டும் போ என்ன முருகா என்ன முருகா என்ன முருகா பாட்டுக்கணும்